ஆஹா, எனது இறால் பண்ணையில் இந்த தடவையும் நல்ல லாபம் பார்க்க முடியும் என்று தோன்றுகிறது.
நண்பா, இங்க எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
என்னாச்சு? ஏன் பைத்தியம் பிடித்தது போல் செய்கிறாய்?
நான் பைத்தியம் இல்ல, என்னோட பணம் நஷ்டத்துல இருக்கு. லட்சக்கணக்கில் செலவழிச்சிருக்கேன். என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் போல தோணுது.
என்ன? நீங்க ஏன் ஸ்பீட் மொபைல் செயலியை பயன்படுத்தவில்லை? இது இறால் வளர்ப்பு நடந்து கொண்டிருக்கும் போது லாபம் மற்றும் நஷ்டம் பற்றிய அனைத்து முக்கிய தகவல்களையும் உனக்கு வழங்குது. வருத்தமா இருக்கு. நீங்க முயற்சி செய்யலையா? முயற்சி செஞ்சு பாருங்க, நீங்க அதை விரும்புவீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்க. இந்த பயன்பாட்டின் மூலம் நான் ஒவ்வொரு பருவத்திலும் இறால் வளர்ப்பு செய்து லாபம் ஈட்டுகிறேன். நஷ்டத்தை சந்திக்க மாட்டேன்.
ஓ, உண்மையாவா? நான் அதை எப்படி செய்யறது?
உங்க மொபைல்ல ஸ்பீட் மொபைல் செயலியான இந்த சிவப்பு பிரான் லோகோவை தேடுங்க. அதை பதிவிறக்குங்க. இதற்கு பின் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் குஞ்சுகளின் எண்ணிக்கை மற்றும் ஒரு குளத்தில் வைக்கப்படும் தேதி போன்ற தரவை உள்ளிடவும். இதுவரை செய்த செலவு, ஒரு நாளைக்கு பயன்படுத்தப்பட்ட தீவனத்தின் அளவு மற்றும் கணக்கீடுகளை செய்ய செயலிக்கு தேவைப்படும் பல்வேறு சிறு சிறு தகவல்கள்.
பின்னர்
அதன் பின் கடந்த வார இறுதியில் எவ்வளவு கிலோகிராம் இருந்தது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நிலையில் இப்போது எவ்வளவு கிலோகிராம் உள்ளது, கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது எடையில் உள்ள வித்தியாசம் மற்றும் குறிப்பிட்ட வாரத்தில் 1 கிலோகிராம் உற்பத்தி செய்ய நீங்கள் செய்த செலவு, தற்போது குளத்தில் இருக்கும் இறால்களின் மதிப்பு, நீங்கள் இன்று அறுவடை செய்ய முடிவு செய்தால் உங்களுக்கு கிடைக்கும் லாபம் அல்லது நஷ்டம், நீங்கள் குஞ்சு பொரித்த நாளிலிருந்து இப்போது வரை 1 கிலோகிராம் இறாலை உற்பத்தி செய்ய நீங்க ஏற்க வேண்டிய மொத்த செலவு, தற்போதைய சந்தை விலையுடன் ஒப்பிடுகையில் உங்களுக்கு கிடைக்கும் லாபம் அல்லது இழப்பு, உங்க பண்ணையின் 28 முக்கிய காரணிகள் பற்றிய அனைத்து முக்கிய தகவல்களையும் நீங்கள் பெறுவீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், செயலியின் பயன்பாடு ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆஹா, அருமையான வழி நண்பா.
ஓ, இவை அனைத்தையும் தவிர உங்கள் பண்ணையில் என்ன தவறு நடக்கிறது என்பதை இந்த பயன்பாட்டின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் எல்லா பிழைகளுக்கும் செயலியில் சிவப்பு நிறத்தில் முன்னிலைப்படுத்தி காட்டப்படும். இது அதை சரி செய்வதை எளிதாக்குது. மிக முக்கியமாக EHP, white spot, EMS மேலும் இறால் உயிர் பிழைப்பு விகிதங்கள் வெகுவாக குறைவது உங்கள் ஸ்பீட் செயலி மூலம் விரைவான முறையில் சிவப்பு நிறத்தில் காட்டப்படும். இதன் பின் தடுப்பு நடவடிக்கைகளை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யலாம் அல்லது விரைவில் அறுவடை செய்யலாம் மற்றும் மேலும் இழப்புகளை தவிர்க்கலாம். அதேபோல் இறாலின் உண்மையான எடைக்கும் அது இருந்திருக்க வேண்டிய எடைக்கும் உள்ள வித்தியாசம், லாபம் மற்றும் இழப்பு மற்றும் உயிர் வாழும் விகிதங்கள் அனைத்தும் வரைபடங்கள் மூலமாகவும் ஸ்பீட் செயலின் மூலமாகவும் காட்டப்படுகின்றன. மேலும் இது உங்களுக்கு தினசரி, வாராந்திர லாபம் மற்றும் நஷ்ட கணக்கீடுகளை வழங்குவதோடு இந்த தகவலை உங்கள் தொலைபேசியில் PDF கோப்புகளாக அதன் பெயர் மற்றும் தேதி மூலம் எதிர்கால குறிப்புகளுக்காக சேமிக்கும் வசதி உள்ளது. நீங்கள் அதை அச்சிடலாம் மற்றும் நகல்களையும் சேமிக்கலாம் கூட.
இது உண்மையாவே ரொம்பவே நல்லா இருக்கு.
மேலும் இந்த பயன்பாட்டை இரண்டு வகையான இறால்களான வண்ணமை மற்றும் மோண்டோனில் பயன்படுத்த முடியும். நான் உனக்கு சொல்றேன், இதை முயற்சி செய்து பார். இது உனக்கு வழங்கக்கூடிய தகவல்களை கண்டு ஆச்சரியப்படுவ. www.speedmobileapp.com சென்றால் இதை பற்றிய கூடுதல் தகவல்களை PDF கோப்பாக படித்து பதிவிறக்கம் செய்யலாம். இந்த செயலியை நீங்கள் பெற்றால் தொந்தரவின்றி வாழ்நாள் முழுவதும் லாபகரமான வணிகத்தை அனுபவிக்க முடியும் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
ஓ நண்பா, மிக்க நன்றி. நீ கடவுள் அனுப்பப்பட்ட உயிர் காப்பாளர். நான் இப்போது ஸ்பீட் செயலியை பதிவிறக்கப் போகிறேன். நஷ்டத்திற்கு குட் பை சொல்லி லாபத்துக்கு ஹலோ சொல்ல போறேன்.